கும்பகோணத்தில் திமுக மாநகரம் சார்பில் பொது உறுப்பினர்கள் கூட்டம் நடைபெற்றது. இதில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. கும்பகோணத்தில் திமுக மாநகரம் சார்பில் பொது உறுப்பினர்கள் கூட்டம் ராய மஹாலில் மாநகர அவைத்தலைவர் வாசுதேவன் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மாநிலங்களவை உறுப்பினரும் மாவட்ட செயலாளருமான கல்யாணசுந்தரம், அரசு தலைமை கொறடா கோவிசெழியன், முன்னாள் மயிலாடுதுறை பாராளுமன்ற உறுப்பினர் ராமலிங்கம், மாநகர செயலாளர் தமிழழகன், மாநில பொதுக்குழு உறுப்பினர்கள் அசோக்குமார், ராஜேந்திரன், மாநகர பொருளாளர் ரவிச்சந்திரன், தலைமை செயற்குழு உறுப்பினர் தட்சிணாமூர்த்தி, பகுதி கழக செயலாளர்கள் செல்வராஜ், கல்யாணசுந்தரம், கிருஷ்ணமூர்த்தி, கண்ணன் மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பதற்கு நாற்பது பெற்று வெற்றி பெறுவோம். அதுபோல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரும் சட்டமன்ற தேர்தலில் திமுக இருநூற்றி முப்பத்தி நான்குக்கு இருநூறு இடங்களில் வெற்றி பெற அனைவரும் ஒற்றுமையுடன் செயல்பட வேண்டும். உதயநிதி ஸ்டாலினை துணை முதல்வராக பொறுப்பு வழங்க வேண்டும். சிறப்பாக பணியாற்றிய முன்னாள் மத்திய அமைச்சராக பழனி மாணிக்கத்திற்கு விருது வழங்கிய தலைவருக்கு விருது பெற்ற பழனி மாணிக்கத்திற்கும் ஒன்றாவது வார்டு கழக செயலாளர் செல்வராஜ் நற்சான்று விருது பெற்றமைக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறோம் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.